Hi police, welcome to Muppadai Training Academy. So நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்வு நடக்க போகுதுன்றது தெரிஞ்சிடுச்சு. தேர்வு நாள் அறி அறிவிச்சாச்சு இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ நவம்பர் மாதம் இருபத்தி ஏழு மறக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் லாஸ்ட் இயர் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் இப்போதைய காவலர்களாக அவர்கள் பணிகளை வந்து அவர்கள் மேல் சுமந்து கொண்டிருக்கும் அந்த காவலர்கள், பணிக்கு சென்ற காவலர்கள், பிஆர்எஸ் இருக்கக்கூடிய காவலர்களுக்கான தேர்வுக்கான ரிசல்ட் வெளியானது இருபத்தி ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த நாள் இதுல தவற விட்டவர்கள் எல்லாம் உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரு வெளிச்சம் தரப்போகிய நாள் அதே நாள். விட்ட இடத்துல தானே தொடங்கணும். என்ன தொடங்கிடலாமா? புரியுது இல்ல? விட்ட இடத்துல தானே தொடங்கணும். அப்பதான் அதற்கு ஒரு முழுமை கிடைக்கும். ஸோ இந்த வருஷம் இறைவனா பார்த்து அமைத்து கொடுத்த தேதி இதுதான். விட்ட அந்த இடத்துல இருந்து தொடங்கு, கண்டிப்பா நீ ஜெயிப்ப. ஓகேவா? ஸோ இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த தேர்வுக்கான சில சந்தேகங்களும் விளக்கங்களும் இதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்வி, டிஎன்பிஎஸ்சி போல் தமிழ் தகுதி தேர்வு மதிப்பெண்களை சேர்ப்பார்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. டிஎன்பிஎஸ்சி தரப்புல வந்து நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போதே அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா தெளிவா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, குரூப் டூக்கும் குரூப் ஒரு டயலமோ ஆசிலேஷன்ஸ்ல போயிட்டு இருந்தது. போர்டு ஃபைனலா என்ன சொல்லிச்சுன்னா, குரூப் டூல தமிழ் எழுதுறவங்க தமிழ் எழுதலாம், இங்கிலீஷ் எழுதுறவங்க இங்கிலீஷ் எழுதலாம், அதை நான் மெரிட்ல ஆட் பண்ணிப்பேன். மெயின்ஸ்ல நான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சுக்கிறேன். குரூப் ஃபோர் எழுதுறவங்களுக்கு தமிழ்ல நீங்க எழுதுற அந்த நூறு மார்க் இருக்குல்ல, அதுதான் உனக்கு தகுதி தேர்வு, பிளஸ் அதுவே உனக்கு ஸ்கோரிங் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டிபிகேஷன் அப்பவே தெளிவா கொடுத்துட்டாங்க. ஸோ இங்க டிஎன் யூஎஸ்ஆர்பி போர்டு என்ன சொல்லியிருக்குன்னா, தமிழ் தகுதி தேர்வுல நாற்பது சதவீத மதிப்பெண்களை நீ கட்டாயம் பெற வேண்டும். தமிழ் தகுதி தேர்வுல நாற்பது சதவீத மதிப்பெண்களை நீ கட்டாயம் பெற வேண்டும். அதாவது முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எண்பது கேள்விகளுக்கு. அப்ப கண்டிப்பா அவங்க முதல்ல அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை லிஸ்ட்ல நோட்டிபிகேஷன் பீரியட்ல கொடுத்துட்டாங்க. அப்ப அதை சேஞ்ச் பண்றதுக்கான வாய்ப்பு மேக்சிமம் இருக்குமானா இல்ல. அப்ப எண்பது கேள்விகள், சாரி என்ன கேள்விகள், எத்தனை கேள்விகள், எண்பது கேள்விகள். அந்த எண்பது கேள்விகளுக்கு நீ எவ்வளவு மதிப்பெண் எடுத்தே ஆகணும், முப்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தே ஆகணும். இதுல ஒரு வரப்பிரசாதம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மெயின்ஸும் ஒரே பேட்டர்ன்ல வைக்க போறாங்க, ஒரே கொஸ்டின் பேப்பர்ல வைக்க போறாங்க. ஸோ அப்போ புக்லெட் ஓப்பன் பண்ண உடனே நீ நூத்தி ஐம்பது கேள்விகளையுமே பார்க்க போற. அது கண்டினியூஸ் நம்பரா தான் மேக்ஸிமம் இருக்கும். ஸோ அடுத்தது நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கு அவர்கள் வழங்க போவது ஒரு சிங்கிள் ஓஎம்ஆரா இல்லைன்னா டபுள் ஓஎம்ஆரா? ஸோ ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு பாசிபிலிட்டி. எப்படி வேணாலும் இந்த தேர்வு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எப்படி நடந்தாலும் நீ எப்படி அதுல இருந்து தப்பிச்சுக்கணும், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம்ல. அந்த மாதிரி என்ன நடந்தாலும் நம்ம ஒரு பிளான் போடணும். Plan A, plan B, plan C. Plan A drop ஆச்சுன்னா உடனே பிளான் சி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்மலாம் வந்து அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானவங்க. அதனால சிங்கிள் ஓஎம்ஆரா இருக்கலாம், இல்லைன்னா டபுள் ஓஎம்ஆர் இருக்கலாம். இந்த ரெண்டு பாசிபிலிட்டிக்கு தான் சான்சஸ் இருக்கு. மேக்சிமம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சிங்கிள் ஓஎம்ஆர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நம்மளுடைய அதிர்ஷ்டம் டபுள் ஓஎம்ஆர் வர வைக்கலாம்ல. ஏன் சார் சிங்கிள் ஓஎம்ஆருக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னா, ஒரு சில ரீசன்ஸ் இருக்கு, அதை வெளிப்படையா பேச முடியாது TNUSRB பத்தி பேசணும்னா கூட. ஏன்னா வேகன்சி இந்த முறை குறைஞ்சிருக்கிறதுக்கும் அது ஒரு மெயின் காரணம். அடுத்த முறையும் வேகன்சி அதுக்காக தான் வருமே. ஓகேவா? PC எக்ஸாம் தொடர்ந்து வரதான் போகுது. இந்த வேகன்சி குறைஞ்சு அடுத்த வேகன்சி வர்றதுக்கு காரணமே அதுதான். அதை வந்து பெருமையா பெருசா சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்தினாலே சிங்கிள் ஓஎம்ஆர் வர்றதுக்கு தான் மேக்ஸிமம் சான்ஸ் இருக்கு. ஏன்னா டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு டபுள் ஓஎம்ஆர் வச்சா ப்ராசஸ் அதிகம். TNUSRB போர்டு உட்காந்து பிச்சுக்கணும். நான் இந்த ஓஎம்ஆர் தனியாக வாங்கணும், இந்த ஓஎம்ஆர் தனியாக வாங்கணும், ரெண்டு கலந்துக்காம இருக்கணும். இல்லை ஒரே ஓஎம்ஆர்ல ரெண்டு செக்ஷனா பிரிக்கலாம். ஒன்று தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஒன்று ஜிகேன்னு தனித்தனியாக பிரிக்கலாம். அப்படி வேணா பண்ணலாமே தவிர டபுள் ஓஎம்ஆர் கொடுத்து வாங்குறதுல ரிஸ்கி ஃபேக்டர் தான். ஆனா வாய்ப்புகள் சப்போஸ் அது நடந்தா என்ன பண்ணலாம், இது நடந்தா என்ன பண்ணலாம். சிங்கிள் ஓஎம்ஆர் கொடுத்துட்டா there is no problem, எதுவுமே ப்ராப்ளம் இல்லை. கொடுப்பாங்க. கொடுத்த உடனே தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணணும். கைஸ் மறக்காதீங்க, எடுத்தோடனே ஜிகே அட்டன் பண்ண விட மாட்டாங்க. தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் அட்டன் பண்ணுவீங்க, நல்லபடியா அட்டன் பண்ணுங்க, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா தமிழ் லாங்குவேஜ் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது நல்ல கொஷின்ஸ் மார்க் பண்ணிட்டு, நானும் நாற்பது கொஸ்டின் அவசர அவசரமா மார்க் பண்ணிடுறேன்னு பண்ணாதீங்க. எண்பது கேள்வியுமே மார்க் அட்டன் பண்ணுங்க. எண்பது கேள்வியில் அப்படி இப்படின்னு போச்சுன்னா கூட நமக்கு அப்பதான் முப்பத்தி ரெண்டு மார்க் வரும். ஸோ அதனால பொறுமையாவே அட்டன் பண்ணுங்க. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு முக்கால் மணி நேரம் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நமக்கு ரெண்டே முக்கால் மணி நேரம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் இருக்கு. முக்கால் மணி நேரம் எடுத்து கூட பொறுமையா அட்டன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன வரலாம், ஜிகேக்கு வரலாம். ஸோ சிங்கிள் ஓஎம்ஆர் கொடுத்துட்டா ஒண்ணுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை. தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கூட தான் எடுத்துக்கங்களேன். ஒன் ஹவர் எடுத்துட்டா திருப்பி ஒன் ஹவர் ஃபார்ட்டி மினிட்ஸ் இருக்கு உனக்கு. அதுல நீ பொறுமையா ஜிகேவும் உளவியலும் பண்ணிடலாம். டபுள் ஓஎம்ஆர் கொடுக்குறாங்க. அதாவது என்ன கண்டிஷன்னா, first Tamil language eligibility test முடி, அதுக்கப்புறம் தான் உனக்கு எத்தனை வந்து இதை கொடுப்பேன் அப்படின்னு உனக்கு கொடுக்குறாங்கன்னா, சார் அப்போ எழுபதே நிமிஷம் தான் சார் எனக்கு இருக்கும், அவங்களும் ஓஎம்ஆர் கரெக்டான டைம்ல கொடுப்பாங்களோ கொடுக்க மாட்டாங்களோ, அது கொடுத்து அதை ஃபில் வேற பண்ணணும், எனக்கு டைம் ஆகுமே, இந்த மாதிரி ஒரு கஷ்டங்கள் வரும்பொழுது நல்லா யோசிங்க. நம்ம கிட்ட ஒரே ஒரு புக்லெட்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. அப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக தமிழ் முடிச்சுட்டு சைக்காலஜில சால்வ் பண்ணி ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கலாம். சைக்காலஜில சால்வ் பண்ணி ஆன்சரை மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஜிகே எது எதுக்கெல்லாம் தெரியுதோ அதுக்கெல்லாம் ஆன்சர் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ ஓஎம்ஆர் கொடுத்தோன்னே சர்றன்னு என்ன பண்ணிடலாம், ஷேட் பண்ணி விட்டுடலாம். ஓஎம்ஆர் கொடுத்தவனே என்ன பண்ணலாம், சர்ரன் ஷேட் பண்ணி விட்டு போயிடலாம். அப்ப அதுவும் உனக்கு என்னதான், ஈஸி தான். அப்ப சிங்கிள் ஓஎம்ஆர் கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல, டபுள் ஓஎம்ஆர் கொடுத்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. டபுள் ஓஎம்ஆர் உடைய சான்சஸ் லெஸ் தான். பட் ஆனா நம்ம சொல்லலாம், எதுவா இருந்தாலும் நம்ம தயாரா இருக்கணும். அதுக்காக தான் ஒன்னு அலர்ட் பண்றேனே தவிர வேற ஒரு விஷயமே இல்லை. அப்ப சிங்கிள் ஓஎம்ஆர் டபுள் ஓஎம்ஆர்ன்ற கன்ஃபியூஷன்ஸ்க்கு சிஎன்யூஎஸ்ஆர்பி போர்டு கூடிய சீக்கிரத்துல பதில் கொடுத்துரும். ஆனா ஒரே டைம்ல தான் நடக்க போகுது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். Maximum M preference single O M R. அந்த சிங்கிள் ஓஎம்ஆர்லேயே பார்ட்டிஷன்ஸ் இருக்கலாம். தமிழ் லாங்குவேஜும் இதுவும் பார்ட்டிஷன் போட்டு அதை எழுது அட்டன் பண்ற மாதிரி கொடுக்கலாம். பட் எக்காரணத்துக்கு ஒன்றும் பயந்துடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயத்தை ஒழிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு டைம் இருக்கு, எண்ணி பாருங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல டைம் இருக்கு. அந்த டைமை நல்லபடியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தேர்வை எளிமையா ஜெயிச்சுட்டு வரலான்றது தான் என்னுடைய நம்பிக்கை. ஸோ பாருங்க, நல்லபடியா பண்ணுங்க. ஓகேவா? All the very best. நாளைக்கு காலையில் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை வந்து மீட் பண்றேன். Thank you.